எல்லாரும் மன உருகி அம்மா வேண்டிக்கிங்க.
நான் மொத்தமா படிச்சிடுறேன், எல்லாத்துக்கும் வச்சாதான்
भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे मङ्गलकरसुस्थिति विश्वावसनाम संवत्सरे
ஓம் ஷியாமளாய வித்மகே கலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மகே கலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் தன்னோ வாராகி பிரசோதயாத்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மா என்ன சொல்கிறாலோ அதை தான் நாங்கள் சொல்கிறோம். கனவுல வந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறா. கனவுல சொல்கிறத நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்த இதில் வந்து தேய்பிறை பஞ்சமி மாதிரி வளர்பிறை பஞ்சமியும் அம்மா கும்பிட சொல்கிறான். புரியுதுங்களா? தேய்பிறை பஞ்சமி நம்ம கும்பிட்டு இருக்கோம். அதே மாதிரி வளர்பிறை பஞ்சமியும் அம்மா கும்பிட சொல்லியிருக்கிறா. உத்தரவு சாமி மூலியமாக உத்தரவு வந்தது. உத்தரவு வந்து அம்மா உத்தரவு கொடுத்துருக்குறா. அது மாதிரி செய்யணும். அடுத்தது வந்து தேய்பிறை இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்தது வளர்பிறை அமாவாசை கழிச்சு வர்ற வளர்பிறையில் அஞ்சாவது சதுர்த்தி முடிச்ச அதே மாதிரி பஞ்சமி திதி வரும். அந்த திதியில் நம்ம சாமி கும்பிட்றோம். நான் சொல்கிறத மறுபடியும் சொல்லுங்கள். ஓம் சியாமலாய வித்மகே அலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட நாயகி ஓம் எனும் சிறப்பரத்தால் அபயமர்க்கும் சொற்பவனத்தி சூட்சமரூபி சரணம் சரணம் உன் பொற்பாதம் சரணம். அம்மா, எங்கள் கோரிக்கையெல்லாம் ஏற்று எங்கள் கஷ்டங்களை போக்கி குழந்தை பாக்கியம், கடன் போக்குவரத்து, திருமணம் எல்லா கோரிக்கைகளும் நீ மனசார ஏற்று எங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல வழி காட்டம்மா. உன் பாதம் சரணம், தாயே சரணம். ஓம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி. ஓம் வார்த்தாளி வார்த்தாளி பஞ்சமி தாயே நமக. ஓம் வார்த்தாளி வார்த்தாளி பஞ்சமி தாயே நமக. அழகசாயி தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். அன்னையே போற்றி. ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்னையே போற்றி, அன்னையே போற்றி.
ஓம் ஐம் சௌம் ஐம் ஐம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே நமः இந்தே நமः கந்தே கந்தே நமः மோகே மோகே நமः சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்கிய சர்வமோகன விஸ்வாசம்பதம் குரு குரு சீக்கிரம் நஷ்டம் குரு குரு ஐம் சௌம் ஐம் டஹ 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 தத்ராய பதே வித்மஹே ஹரஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். சர்வே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாகாரே மங்களே மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேஷு மாங்கல்யம் தேஹி மே சதா. நீராஞ்சனதீபம் தரிசயாமி. நீராஞ்சனதீபானந்தரமாசமணீயம் சமர்ப்பயாமி. அம்பிகாயை நமः. ரக்ஷ ரக்ஷாந்தாரயாமி.
என்ன இருக்காரப்பா?
90 தாங்க வாங்கிட்டு வந்தோம்.
இங்கே அந்த இருக்காரா?
90 வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி, அப்படியே நில்லுங்க, வரேன்.
குடு குடு, அந்த பக்கம் காட்டு, அப்படியே அந்த பக்கமா காட்டு. அப்படி காட்டு.
தனியாக எடுத்து எனக்கு கணக்கு 30 நாள் ஆச்சு. ஏன்னா.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க வாங்க.
வா வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, வா வா.
ஏன் உங்கள் கோரிக்கை என்னமோ கேட்டு மனசார வேண்டிக்கிட்டு அம்மாட்ட வாங்கிட்டு வந்து வாங்கிக்கிங்க. கனியை கொண்டு போய் வீட்டில் பீரோவில் வைக்கணும். கனி வந்து தீட்டு போடுறது. சாமி, நான் போச்சு, நீ போனியா? ஏன் பெண்டிங்கில் வச்சிருக்க? போ சாமி, போ சாமி. போனீங்கன்னா உனக்கு விமர்சனம் உண்டு. இது அம்மா உத்தரவு, அதை மீறி நீ செய்யாத. போ, கண்டிப்பாக நிறைவேற்றும். உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும். தைரியமாக இருங்க, அம்மா வேண்டிக்கிங்க, நல்லபடியாக உங்களுக்கு அருள் புரிவாங்க. சரியா?
அப்படியே தீபாவளி போடுங்க.
வாங்க சாமி, கடை நல்லபடியாக வியாபாரத்தை. என்ன டீச்சர் உங்கள் விவசாயமா டீச்சரு? அம்மாவுக்கு சோறாக்கி போட்டுருங்க, சரியா?
டீச்சருக்கு என்னைக்குமே பானை கேட்புங்க, யாரு கொடுப்பா?
குடுக்கலாம்.